SUBASHINI ENTERPRISES உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் 8ஓடைய 12வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். 12வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும், வாடிக்கையாளர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் எங்களோட சுபாஷினி என்டர்பிரைஸுடைய இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா தை மாதம் முதல் நாள். அதாவது தை பிறந்தா வழி பழக்கம் அப்படின்னு நிறையா பேர்த்தோட விவசாயிகள் நம்பிக்கை, நிறையா பேர்த்தோட நம்பிக்கைக்கு வந்து மெய்ப்பிக்கிற மாதிரி இன்றைக்கி தை பிறந்திருக்கு. எல்லாத்தோடைய வாழ்க்கையிலையும் இருள் அகன்று ஒளி பறக்கணும் மாதிரி நான் அதில் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் எங்களது சுபாஷினி என்டர்பிரைஸுடைய இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Subashini Enterprise யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. இந்த லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க எங்களுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எங்களது சுபாஷினி என்டர்பிரைஸுடைய இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த Subashini Enterprise வந்து 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 10 அத்தியாயம் சிறுசேமிப்பு வழக்கத்தை உருவாக்கணும். சிறுசேமிப்புனா இந்த மக்களுக்கு, அதாவது சிறுசேமிப்புனா என்னன்னே தெரியாது. அதாவது எப்படி நம்ம வந்து முன்னாடி காலம் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சிறுசேமிப்பு தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அது சில டயத்தில் மறந்துடுவாங்க, சில டயத்தில் சேமிப்பாங்க. அதை சேமித்த காசையும் உடனே ப்ராப்பராக வந்து ஒரு பொருள் நல்ல பொருளாக வாங்க மாட்டாங்க. அவங்க எப்பயாச்சும் ஒரு தேவையில்லாத அனாவசிய செலவுக்கு வந்து பயன்படுத்திடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து நேரடி உற்பத்தி நிலையமான திருச்சி Subashini Enterprise மருங்காபுரி கல்லுப்பட்டியில் இருக்குது. Meanivayal பக்கத்தில் பைபாஸ் ஒட்டிய கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறோம். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறுதுளி பெருவெள்ளங்கிறத ஒரு சிறுசேமிப்பு பழக்கத்தை உங்கள் வாழ்க்கைக்கும் உங்களுடைய எல்லா விதமான வளர்ச்சிக்கும் இந்த சிறுசேமிப்புங்கிறது மிக முக்கியமாக இருக்கும். அதனால் நாங்கள் ஒரு அத்தியாயத்துக்கு 500 பேர் சேர்க்குறோம். ஒவ்வொரு அத்தியாயத்துலையும் நம்ம வந்து கிட்டத்தட்ட 500 பேர் 500 பேராக சேர்த்து சேர்த்து ஒன்றாவது அத்தியாயத்துக்கு 500 பேர், ரெண்டாவது 3 4 5 6 7 8 10 அத்தியாயத்துக்கு நம்ம 500 500 பேராக சேர்த்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் நம்ம வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். 6 அத்தியாயம்னா ஒரு அத்தியாயத்துக்கு 500 பேருனா ஃபஸ்ட்டு ஒரு அத்தியாயத்தில் வந்து 1வது மாதத்துலேருந்து 14 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கம்மியான பணம் தான் கட்டியிருப்பாங்க. வெறும் 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா அப்படி தான் மாதம் கட்டியிருப்பாங்க. அதாவது ஒரு மாதம் ஃபஸ்ட்டு மாதம் 1000 ரூபா, ரெண்டாவது மாதம் 2000 ரூபா, மூணாவது மாதம் கிட்டத்தட்ட அஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா தான் சேமிப்பு கட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு 10,000 மதிப்புள்ள பொருள் கிடச்சிருக்கு. அது மாதிரி 1வது மாதத்துலேருந்து 14 மாதம் வரைக்கும் ஒரு அத்தியாயத்துக்கு 70 பேர் தேர்ந்தெடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பார்த்தீங்கன்னா 6 அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 420 பேர் அந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட நம்ம மணப்பாறையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், மையம்பட்டியாக இருக்கட்டும், திண்டுக்கல், இந்த பக்கம் பொன்னமராவதி, கலிங்கப்பட்டி, அகரப்பட்டி, கோயில்பட்டி, மணப்பாறை, விராலிமலை எல்லா ஊருக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மருங்காபுரி கல்லுப்பட்டியிலேருந்து இந்த சுற்றி கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் சுற்றளவில் உறுப்பினர் சேர்த்தோம். கிட்டத்தட்ட 470 பேர் வந்து அவங்க கம்மியான பணம் கட்டி அதிகமான பொருளை வந்து பரிசு பொருளாக அவங்க பெற்றிருக்காங்க. அவங்க தொடர்ந்து விடாமுயற்சியோட நம்பிக்கையோட இந்த Subashini Enterprise வந்து கரெக்டாக நடத்துவாங்க, கரெக்டான பொருளை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை, நம்ம மேலே நம்பிக்கை வச்சு தொடர்ந்து அவங்க பணம் கட்டினாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி 420 பேர்த்துக்கு ஃபஸ்ட்டே, அதாவது பம்பர் மேலே நடக்கிறதுக்கு முன்னாடி 420 பேர் 6 அத்தியாயத்தில் நம்ம வந்து பரிசு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே பம்பர் மேலே மீதி இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட 3000 பேர், 3000 பேர்த்தில் 420 பேர் போக மீதி கிட்டத்தட்ட 2500க்கும் அதிகமான ஆட்களுக்கு வந்து நம்ம வந்து பம்பர் மேளா நடத்தி கடைசி 5வது மாதம் இந்தந்த பொருள் உங்களுக்கு விழுந்திருக்கு, கட்டில் மெத்தை விழுந்திருக்கு, சோபா விழுந்திருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழுந்திருக்கு, 3 டோர் விழுந்திருக்கு, 2 டோர் விழுந்திருக்குன்னு சொல்லி அறிவிச்சு அவங்க அத்தனை பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயம்னா 6 அத்தியாயத்துக்கும் கிட்டத்தட்ட 3000 பேர், 3000 பேர்த்தில் கிட்டத்தட்ட 2750 பேர்த்துக்கு பக்கம் நம்ம கொண்டு கொடுத்துட்டோம். பொருளை கொண்டு வெற்றிகரமாக கொண்டு சேர்த்துட்டோம். இன்னும் ஒரு 200 பேர்லேருந்து 250 பேர் பக்கம் மட்டும் பாக்கி இருக்குது. அவங்களும் ஒருத்தலாம் வந்து வந்து அப்பைக்கப்போ அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து வாங்கிக்கிறாங்க. சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் 6 மாதம் இல்லை, 1 வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உங்கள் பேர் வந்து கம்ப்யூட்டரில் என்ட்ரி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து எங்கள்கிட்ட பொருள் வாங்கிக்கலாம். நீங்கள் கட்டின எந்த ஒரு இந்த எங்கள் நம்பி சுபாஷினி என்டர்பிரைஸை நம்பி கட்டின எந்த ஒரு பணத்துக்கும் நீங்கள் வந்து மோசம் ஆகாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது நிறையா பேர்த்த இப்போ நிறையா பேர் கேட்குறாங்க, என்ன சார் அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்கலையா, எப்போ ஆரம்பிக்கிறீங்க, இது நல்ல சிஸ்டமாக இருக்குது, இது பரவாயில்ல, நீங்கள் நன்மை தான் செஞ்சுருக்கீங்க, எந்த விதமான தீமையும் செய்யலை, நன்மை செஞ்சு நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி வாக்கை சொன்ன மாதிரி வாக்கை காப்பாற்றிருக்கீங்க. அதாவது நீங்கள் பயன்பெற்றீங்களோ பயன்பெறலையோ நாங்கள் பயன்பெற்றிருக்கோம். நாங்கள் உறுப்பினராக சேர்ந்து கிட்டத்தட்ட நிறையா, அதாவது நாங்கள் ஒரு நினச்சி பார்க்க முடியாத அந்த கட்டில் நினச்சி பார்க்கலாம், அதெல்லாம் உடனே வாங்கலாம், அதை பற்றி பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் ஒரு சிறு சேமிப்பு மாதம் மாதம் செலவோட செலவாக கட்டி ஒரு கட்டில் கிடைக்கிறது, ஒரு சோபா கிடைக்கிறது, ஒரு 3 டோர் பெரிய ட்ரெஸ் கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நீங்கள் அடுத்து எப்போ அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்க போகிறேன்னு நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் என்ன நினச்சி சொல்லிட்டு இருக்கோம்னா, சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தவரைக்கும் 1வது அத்தியாயத்துலேருந்து 10 அத்தியாயம் நம்ம வந்து ஆள் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். 6 7 அத்தியாயம் தான், 8 அத்தியாயம் தான் நம்ம முடிச்சிருக்கோம். இன்னும் 2 அத்தியாயம் கம்ப்ளீட்டாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடத்தி முடிச்சு மொத்தமே 10 அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு 10 அத்தியாயத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினருக்கும் பரிசுலாம் பொருசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம புதுசாக புது டிசைன் புது லோகோ எல்லாமே ஆரம்பித்து புதுசாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சிறு சேமிப்பு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்து இன்னும் வலிமைப்படுத்தி கொண்டு வந்து அவங்களுக்கு இன்னும் என்னென்ன பொருள் நல்லா தரமான பொருள் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இந்த அத்தியாயம் 10 அத்தியாயம் முடித்து கம்ப்ளீட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நாங்களே வந்து எங்களுடைய டீம், எங்களுடைய ஏஜென்ட்டுகள் எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட வந்து நேரடியாக வந்து பார்த்து இந்த மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ் அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்களும் வந்து சேர்ந்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நேரடியாக சுபாஷ் என்டர்பிரைஸ்லையும் சேர்ந்துக்கலாம், இல்லை நீங்கள் எங்களுடைய ஏஜென்ட் மூலியமாகவும் சேர்ந்துக்கலாம். அந்த வகையில் இந்த 8வது அத்தியாயம் நீங்கள் அதாவது ஒவ்வொரு உறுப்பினரும் சுபாஷினி என்டர்பிரைஸை நம்பிக்கை வச்சு நீங்கள் கட்டினதுக்கு உங்கள் நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து முயற்சி பண்ணி வெற்றிகரமாக அந்த பாதையை கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான ஆட்களுக்கு கொண்டு பரிசு பொருட்களை கொண்டு சேர்த்துருக்கோம். அந்த அந்த நம்பிக்கையோடையும் அந்த வெற்றியோடையும் தான் இந்த தை திருநாளில் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த தை மாதம் இந்த 8வது அத்தியாயத்தோடைய 12வது மாத குழுக்கள் இன்றைக்கி இங்கே வந்திருக்கு. இன்றைக்கி அதாவது ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி நம்ம 8வது அத்தியாயத்தோட குழுக்கள் நடத்துகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 12வது அத்தியாயம் 12வது மாத குழுக்கள் வந்து இன்றைக்கி 5ஆம் தேதி இந்த தை 1ஆம் தேதி நடக்குது. அதனால் நம்ம இந்த குழுக்கள் வந்து தை மாதம் பொங்கல் நடந்தாலும் ஆளாளுக்கு அவங்கவுங்க ஆர்வத்தோட சில பேர் ஏஜென்ட்டிட கொண்டு பணம் கொடுத்து கரெக்டாக கட்டியிருக்காங்க. கட்டி நம்பிக்கையோட கட்டின அத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம குழுக்கள் நடத்தி பரிசு அறிவிக்கணும். பொங்கலாக இருந்தாலும் பார்க்க வேண்டாம், அவங்கவுங்க வீட்டில் பொங்கல் வச்சாலும் லைவ் டெலிகாஸ்ட் தான் பார்க்க போகிறாங்க, வீடியோவில் பார்க்க போகிறாங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம், நம்ம குழுக்கள் நடத்திடுவோம், அது இன்றைக்கி மாற்றினா அடுத்தடுத்து மாறி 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 போயிட்டே இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கே குழுக்கள் நடத்தலாம்னு சொல்லி நம்ம சொல்லிட்டேன். இந்த குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய மேலும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த அத்தியாயம் 8வது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த குழுக்களில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பரிசு நம்ம அறிவிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பரிசு வந்து ஒரே ஒரு பேசிக் ஒரே ஒரு பரிசு தான். இந்த 12வது அத்தியாயத்தை 12வது மாத குழுக்கள் வந்து ஒரு பரிசு தான் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அந்த ஒரு பரிசு பார்த்தீங்கன்னா Bajaj CD 100 bike basic model வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். இல்லை எனக்கு பைக்கு வேண்டாம், எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு கேஷாக கொடுத்துருங்கன்னு சொன்னீங்கன்னா 45 ரூபா கேஷாக கொடுத்துருவோம். ஆக மொத்தம் நீங்கள் பைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு பைக்கு வேண்டாம் சார், என்னால் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு இன்சூரன்ஸ் அது இதுன்னு கட்டி என்னால் பைக் எடுக்க முடியாது, எனக்கு வெறும் கேஷாக இருந்தால் கூட பரவாயில்ல, என்னுடைய அர்ஜென்ட் தேவைக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஷாக வாங்கிட்டாலும் எங்களுக்கு முழு சம்மதம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்ற 8வது தேதியோட 12வது மாத குழுக்களுக்கு ஒரு பைக்கு இல்லைன்னா 45,000 கேஷ் கொடுக்க போகிறோம். அந்த குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். நேரடியாக வந்திருக்கவங்களை வச்சு குலுக்கிட்டு நம்ம அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இப்போ அறிவிச்சிடுவோம். வாங்க பிச்சை என்ன குலுக்குங்க. ம் ஒரு குழு குலுக்குப்பா. இல்லை அவனுக்கு தெரியாது, ஹிந்தி தெரியாது சுத்தமாக. இன்னும் இப்போ அப்படியே போ. சரி, இந்த மாதிரி வந்திருக்காங்க. வந்து அவங்கவுங்க குலுக்கி நிறையா பேர் வந்து குலுக்கிட்டாங்க. அடுத்து நீ பால் பாண்டி ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்போம். நீ ஒரு குலுக்கு. சரி, அதாவது இந்த 12வது மாதம் அத்தியாய 8வது அத்தியாயுடைய 12வது மாத குழுக்களில் ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டாரு. அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 4350, அதாவது 4350 நம்பர் டோக்கனை வந்து இந்த முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதம் 12வது மாதத்தோட அதிர்ஷ்டசாலி ஒரே அதிர்ஷ்டசாலி தான். அவங்க பேர் ஊர் நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
அமுதாராணி, மணப்பாறை, பாண்டியராஜன் ஏஜென்ட்.
ஆ ம் சரி, பேர் வந்து அமுதாராணி, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் வந்து பாண்டியராஜன். அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்களாமா? தொடர்ந்து அவங்க பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்கள்ட்ட நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து என்னென்னா சிடி, அதாவது பஜாஜ் CD 100 bike வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், பேசிக் மாடல். இல்லை எனக்கு பைக் வேண்டாம், இன்சூரன்ஸு டேக்ஸ் இதெல்லாம் நல்லா கட்ட முடியாது, எனக்கு வந்து 45,000 கேஷாக கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் நாங்கள் கேஷாக கொடுக்க தயாராக இருக்கோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷினி 8வது 12ஆம் மாத குழுக்களை அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்த இந்த நபர்களுக்கு அவங்களுக்கு நாங்களுடைய எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய 8வது அத்தியாயத்தோட 12வது மாத குழுக்களை நேரடியாக இப்போ வந்து பார்த்து அவங்க அனைவருக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷினி என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டில் பார்த்துட்டு இருக்க எங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மீண்டும் ஒரு முறை தை தை பறந்தால் வழி பறக்கும் தை மாதத்துடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது திருச்சி Subashini Enterprise. Furniture பொருட்களை உற்பத்தி செஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக கல்யாண சிவச பொருட்களாக இருக்கட்டும், கிரகப்பிரவேச பர்னிச்சர் பொருட்களாக இருக்கட்டும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நேரடியாக வந்து பார்க்க முடிஞ்சாலும் நேரடியாக வந்து பார்த்து புக் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்க முடிஞ்சாலும் கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அந்த பர்னிச்சரை புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா ஊருக்கும் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். பிரவேசத்துக்கு வந்து இல்லை ஆட்டோ இலவசங்கிற மாதிரி கல்யாண சிறுவசைக்கு வந்து Subashini Enterprise இலவசமாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், thanks.